செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவில் முன்னாள் ஸ்ரீலங்காவின் ஆட்சித்தலைவர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுகளின் அனுதாபம் டூ பாயிண்ட் ஓ சக வன்மம் டூ பாயிண்ட் ஓ ஆகிய காட்சிப்படுத்தல்கள் ஜோராக போவது போல தெரிகிறது. ஆனால் இவ்வாறான அனுதாப காட்சிகளின் அர்த்தம் மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் டூ பாயிண்ட் ஓவுக்குரிய அங்கீகாரத்தை வழங்கிக் கொள்கின்றதா என்றால் அதில் ஒரு வினா இருக்கத்தான் செய்யும். எனினும் அனுதாபம் டூ பாயிண்ட் ஓ தென்னிலங்கையில் ஜோராக ஓடத் தலைப்படுகிறது. அந்த வகையில் தானும் தனது அரச வதிவிடத்தை விட்டு வெளியேறும் வகையில் தனது உடைமைகளை தயார் செய்து வருவதாகவும் அரச வதிவிடத்தை விட்டு வெளியேறுவதில் தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை எனவும் முன்னாள் தலையாரிகளில் ஒருவரான மைத்திரியும் கூறியிருக்கிறார். காலையில் மகிந்த கையால் அப்பம் வாங்கி உண்டுவிட்டு மாலையில் அவருக்கே அரசியல் ரீதியில் ஆப்படித்த மைத்திரி ஏற்கனவே மகிந்த கொழும்பு வதிவிடத்தை துறந்து அனுதாபம் டூ பாயிண்ட் ஓவை சூட்டோடு சூட்டாக காட்சிப்படுத்திய நிலையில் அதனை அவர் பிரதி எடுத்துக் கொள்ளவில்லை. தற்போது மைத்திரியும் சந்திரிகாவும் அந்த காட்சிப்படுத்தலை தாமதப்படுத்தும் வகையில் தமது வதிவிட துருப்புக்களை ஆற அமர கையளிக்கவே தலைப்படுகின்றார்கள். ஆனால் ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை தாம் எடுத்து வரும் இந்த நகர்வுகள் யாவும் தமது தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டு அதற்கு சிங்கள மகாஜனதாவும் அங்கீகாரத்தை வழங்கி தம்மிடம் ஆட்சி பொறுப்பை வழங்கி இருப்பதால் இந்த நகர்வுகளை தமது அரசியல் எதிராளிகள் என்னதான் அரசியல் பழிவாங்கல்கள் என கூக்குரல்களை இட்டுக் கொண்டாலும் அதனை சிங்கள மக்கள் புரிந்து கொள்வார்கள் என அந்த தரப்பு நினைத்துக் கொள்வது வேறு விடயம். இதற்கும் அப்பால் முன்னாள் தலையாரிகளின் அரச வதிவிடங்களை மீளெடுக்கும் வகையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தில் உள்ள எந்த விதிகளும் ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்புக்கு முரணானது அல்ல என ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். தெற்காசியாவில் ஏகேடிஆர் அரசாங்கம் முன்னெடுக்கும் முன்னாள் ஆட்சி தலைவருக்குரிய வரப்பிரசாதங்களை மீளெடுக்கும் இந்த நகர்வு தற்போது பிரான்சிலும் பிரதி எடுக்கப்படுகிறது. அந்த வகையில் பிரான்சின் புதிய பிரதமர் செபாஸ்டியான் லொகர்னு கூட ஏகேடி ஆட்சி பாணியில் எதிர்வரும் ஜனவரி முதலாம் தேதி முதல் முன்னாள் பிரதமர்களுக்கான வாழ்நாள் சலுகைகள் வழங்கப்படாது, அவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து நீக்கப்படும் என்ற அறிவிப்பை தற்போது வெளியிட்டுள்ளார்.
அரசியல்வாதிகள் தமது தரப்பிலிருந்து மக்களுக்கு முன்மாதிரிகளை காட்டினால்தான் நாட்டு மக்களும் நாட்டுக்காக சில செலவீன தியாகங்களை செய்வார்கள் என்பதால் அரசாங்கம் இந்த விடயத்தில் முன்னாள் பிரதமர்களின் சில சலுகைகளை நீக்குவதாக பிரான்சின் புதிய பிரதமர் கூறுகிறார். அந்த வகையில் பிரான்சிலும் முன்னாள் பிரதமர்கள் அனுபவித்து வரும் வாழ்நாள் சலுகைகள் அடுத்த ஆண்டின் ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து பிடுங்கப்பட உள்ளன. அரசாங்கத்தில் பங்கெடுத்தார்கள் என்ற காரணத்துக்காக முன்னாள் பிரதமர்கள் வாழ்நாள் முழுவதும் சலுகைகளை பெறுவது என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒரு விடயம் என பிரான்சின் புதிய பிரதமர் கூறுகிறார். இதன் அடிப்படையில் தான் முன்னாள் பிரதமர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கக்கூடிய வளங்கள் இனிமேல் அவர்களின் பதவி காலத்திற்கு பின்னரான பத்து ஆண்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்படும் வகையில் பிரான்சிலும் ஒரு அதிரடியான மாற்றம் வர காத்திருக்கின்றது. முன்னாள் பிரதமர்களுக்கான வாழ்நாள் சலுகைகளை நீக்குவது நாட்டின் செலவீனத்தை குறைக்கும் என்பதை ஸ்ரீலங்கா அரசாங்கம் போலவே பிரான்சின் புதிய பிரதமரும் சொல்லி இருக்கின்றார். அந்த வகையில் ஏகேடிஆர் ஏறிய அதே தோணியில் பிரான்சின் புதிய பிரதமரும் ஏறி இருப்பது தெரிகிறது. இதற்கிடையே தனது தந்தையான மஹிந்த தனது அனுதாபம் டூ பாயிண்ட் ஓவில் ஒரு அடி பாய்ந்தால் தனையனான ரோஹிதவோ ஒன்பது அடி பாயும் வகையில் கருத்துக்களை தெரிவிக்கின்றார். அந்த வகையில் எல்லோரும் நினைப்பது போல ராஜபக்சக்களின் குடும்பம் செல்வந்த குடும்பம் அல்ல என மஹிந்தவின் இளைய புத்திரையோ ரோஹித வார்த்தைகளை வெளியிடுகிறார். தங்களிடம் வீடு வாகனம் எதுவும் இல்லை எனவும், மாறாக சிறு வயதிலிருந்தே தாங்கள் அரசாங்க சொத்தில் வசித்து அரசாங்க வாகனங்களை பயன்படுத்திக் கொள்வதால் தங்களுக்கென சொந்தமாக எதுவும் இல்லை எனவும், தேவையானால் ஒரு நண்பரிடம் வாகனத்தை இரவல் வாங்கி அதில் பயணிப்போம் எனவும் ரோஹித கூறிக்கொள்கிறார். அத்துடன் தான் தற்போது செய்யும் கற்பித்தல் தொழிலால் வரும் வருமானத்தை விட தனக்கு வேறு எந்த வருமானமும் இல்லை எனவும் அவர் கவலை கொள்கிறார். அடடா, ரோஹித ராஜபக்ஷ சொல்வதை கேட்டால் ராஜபக்ஷக்களின் அன்றாடங்காட்சி நிலையை எண்ணி இரத்த கண்ணீர் வராத குறைதான் போங்கள். கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் முப்பதாயிரம் சதுர அடி பரப்பளவு கொண்டதும் மாத வாடகை நாற்பத்தி ஆறு இலட்சம் என்ற தொகையை கொண்டதுமான ஒரு பெரிய வீட்டிலிருந்து தமிழர்களின் போராட்டத்திலிருந்து நாட்டை காத்த தனது தந்தை வெளியேறிய கவலையில் ரோஹிதவின் இந்த அன்றாடங்காட்சி கதை வந்திருக்கக்கூடும். ஆனால் அந்த கதையில் நம்பி கை வைக்கக்கூடிய சிங்கள மகாஜனங்களின் தொகை என்னவோ குறைச்சலாகத்தான் இருக்கும் என்பதும் இன்னொரு யதார்த்தம். சிங்கள மக்களின் பெரும்பான்மை வகைவாகத்தை பொறுத்தவரை முன்னாள் தலையாரிகளுக்கு அரச வதிவிடங்கள் வழங்கப்படுவது அல்ல பிரச்சனை. மாறாக ராஜபக்சக்களின் காலத்தில் அரச வதிவிடங்கள் ஆடம்பர வதிவிடங்களாக மாற்றப்பட்டதும் அந்த வதிவிடங்கள் மக்களின் வரிப்பணத்தை அதிகம் விழுங்கும் வதிவிடங்களாக உருமாறியதும் தான் சிக்கலான ஒரு பிரச்சனை.
ஆகையால் அன்றாடங்காட்சி கதை சொல்லும் ரோஹித ராஜபக்சவுக்கு இவ்வாறாக தனது தந்தை அரச வதிவிடங்களை ஆடம்பர வதிவிடங்களாக மாற்றிய கதை தெரியவில்லை போலும். அரச வதிவிட வீடுகளை மாளிகைகளாக முதலில் மாற்றி அவ்வாறாக மாற்றப்பட்ட பல மாளிகைகளை ஒன்றாக இணைத்து அவற்றில் குடியேறும் வகையில் அரச வதிவிட முறைகேடுகளின் ஊற்றுக்கண்ணை திறந்து விட்டதே மஹிந்தவும் மைத்திரியும் தான் என்பது வெளிப்படையானது. இவ்வாறான முறைகேடுகளின் ஊற்றுக்கண் தான் இப்போது ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு கட்சிக்கும் ஐஸ் எனப்படும் பளிங்கு மெத்தம்பேட்டமைன் போதை உற்பத்திக்கும் இடையிலான தொடர்பையும் இலங்கை மக்களுக்கு அம்பலப்படுத்துகிறது. இந்த போதைப் பொருளை இலங்கையில் உற்பத்தி செய்வதற்கு இரண்டு கொள்கலன்களில் கொழும்பு துறைமுகம் ஊடாக இரசாயன மூலப்பொருட்கள் நாட்டுக்குள் கொண்டு செல்லப்பட்ட விடயம் தற்போது அம்பலப்படுத்தப்பட்டுவிட்டது. இந்த கொள்கலன்களுக்கும் தாமரை மொட்டு அரசியல் முகங்களுக்கும் இடையிலான தொடர்புகள் ஏற்கனவே பளிச்சிட்ட நிலையில் இந்த விடயத்தை பொய்யென இன்றும் குறிப்பிடும் மஹிந்தவின் மூத்த புதல்வன் நாமல் பேபி இந்த கொள்கலன்கள் துறைமுகத்தை விட்டு வெளியேறிய விடயத்தில் மட்டும் ஆட்சி தரப்பை மடக்கிக் கொள்ள முனைகிறார். தாமரை மொட்டு போதை உற்பத்திக்கு மெட்டு போட்டது தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் பொய்யானவை என கதறும் நாமல் ராஜபக்ச இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பின்னால் உள்ள காரணங்களையும் அவற்றிலிருந்து லாபம் ஈட்டும் முகங்களையும் நாட்டுக்கு வெளிப்படுத்த போவதாக இன்று கொழும்பில் ஒலிவாங்கிகளுக்கு முன்னால் கூறிக்கொண்டார் அவர். நாமல் போதை ரசாயன கொள்கலன்களின் சம்பவத்துடன் உண்மையில் தொடர்புடைய நபர்களின் அரசாங்கத்தை அம்பலப்படுத்த விரும்புகின்றாரோ இல்லையோ, அரசாங்கம் அதனை அம்பலப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை இன்று காலை வெளியிட்டார். ஆக மொத்தம் இன்று கொழும்பில் நாமல் பேபி குறிப்பிட்ட விடயமும் சரி, எல்லோரும் நினைப்பது போல தங்களிடம் வீடு வாகனங்கள் எதுவும் இல்லை என மஹிந்தவின் இளைய புதல்வன் ரோஹித சொல்வதும் சரி, இல்லையென்றால் பழிவாங்கும் அரசியலில் அரச பயங்கரவாதத்தில் அரசியல் பயங்கரவாதத்தில் anura kumara dissanayake செல்வதாக மஹிந்த சொல்வதும் சரி, உண்மையான விடயங்களே அல்ல. மாறாக உண்மையான விடயங்கள் என பார்த்தால் மஹிந்த ராஜபக்சவுக்கு தங்காலை மற்றும் மெதமுலவில் வதிவிடங்கள் உள்ளன. இதே போல இன்னொரு முதன்மை தலையாரி சந்திரிகாவுக்கும் தனது தந்தையின் கொரகொல்ல சொத்து உள்ளது. மைத்திரிக்கும் பொலனறுவில் சொத்துக்கள் உள்ளன. மைத்திரியின் சகோதரர் தான் இலங்கையில் அரிசி விலையை தீர்மானிக்கக்கூடிய அரிசி உற்பத்தி பெருவணிகராக இருப்பது இன்னொரு விடயம். ஆகையால் இந்த அரசியல் தலைகள் எவையுமே அன்றாடங்காட்சிகளாக இல்லாத நிலை யதார்த்தமானது. ஆனால் அவ்வாறாக அவர்கள் அனுதாப படத்தை ஓட்டிக்கொள்ள தலைப்படுகிறார்கள். ஆனால் தற்போதைய தலையாரியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கு தான் ஆடம்பர வதிவிடங்கள் எதுவும் இல்லை என்பதும் இன்னொரு யதார்த்தமான விடயம். இப்போது அவரே தனது ஆட்சியில் முன்னாள் தலையாரிகளுக்கு இனிமேல் அரச வதிவிடங்கள் இல்லை என்ற புதிய சட்டத்தை கொண்டு வந்து விட்டதால் அனுரகுமார திசாநாயக்காவும் தலையாரி பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற்றால் அவரும் தனக்குரிய வதிவிட வழியை தான் தான் பார்த்து கொள்ள வேண்டிய நியதி உள்ளது.
இதற்கிடையே மஹிந்த ராஜபக்சவை கொழும்பிலிருந்து வெளியேற்றிய நகர்வு அவரது நண்பனான சீனாவுக்கு சற்று கசப்பை ஏற்படுத்தியதான செய்திகள் எல்லாம் வெளிவந்துள்ளன. இதனால் தான் மஹிந்த கொழும்பிலிருந்து வெளியேறிக்கொள்ள முன்னர் அவரை அந்த வதிவிடத்தில் வைத்து சந்தித்த இறுதி ராஜதந்திர தலையாக ஸ்ரீலங்காவுக்கான சீன தூதர் பதிவாக வைக்கப்பட்டதான செய்திகள் எல்லாம் உள்ளன. இலங்கையில் தமக்கு கொழும்பு துறைமுக திட்டம் உட்பட்ட பல திட்டங்களில் வியாபகத்தை வழங்கிய மஹிந்தவை அனுரகுமார அரசாங்கம் தொந்தரவுக்கு உள்ளாக்குவதை சீனா விரும்பவில்லை. ஏற்கனவே இந்த விடயத்தில் அனுர அரசுக்கு சீனா ஒரு கோரிக்கையை விடுத்ததாகவும் மஹிந்தவை தொந்தரவு செய்ய வேண்டாம் என அந்த கோரிக்கையில் கோரப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. ஆனால் இந்த செய்தியை அனுர தரப்பு முறையாக உள்வாங்காமல் மாறாக எதிர்மறையாக மஹிந்தவை உரசிக் கொள்வதால் சீனா சீற்றமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் மஹிந்த தனது அதிகாரபூர்வ வதிவிடத்தை விட்டு வெளியேற தயாராகும் போது தனது ராஜதந்திரியை அந்த இல்லத்துக்கு அனுப்பி ஊடக கவனத்தை எடுத்து ஒரு குறியீட்டு செய்தியை அனுரகுமார தரப்புக்கு சீனா வழங்கியதான செய்திகள் எல்லாம் வந்துள்ளன. ஏகேடிஆர் அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கையில் தமக்கு சிறப்பு இடம் வழங்கப்படவில்லை என்ற ஒரு குறை பெய்ஜிங்குக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த குறைக்குரிய ஆதாரத்தை வழங்குவது போல கடந்த ஆண்டு இறுதியில் இடம்பெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் சீனாவை மகிழ்ச்சிப்படுத்தும் வகையில் ஸ்ரீலங்கா கலந்து கொள்ளவில்லை. அதேபோல ஏகேடிஆர் அரசாங்கம் அண்மையில் சீனாவில் நடந்த ஷங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டிலும் தனது பிரசன்னத்தை காட்டிக்கொள்ளவில்லை. அரசாங்க பிரதிநிதிகளையும் அங்கு அனுப்பாத நிலையில் இவற்றுக்கெல்லாம் ஒரு குறியீட்டு செய்தியாகத்தான் மஹிந்த தனது அதிகாரபூர்வ கொழும்பு இல்லத்தை விட்டு வெளியேற தயாரான போது பெய்ஜிங் தனது ராஜதந்திரியை அந்த இல்லத்துக்கு அனுப்பி ஒரு குறியீட்டு செய்தியை அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் அனுப்பியதான செய்திகள் எல்லாம் வருகின்றன. ஆனால் இந்த செய்திகள் மலிந்தால் சந்தைக்கு வரும் என்ற அடிப்படையில் உண்மையான நிலவரங்களுக்காக காத்திருக்கின்றன. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். காசாவில் ஹமாஸை ஒழிக்க அமெரிக்கா இறுக்கமான ஆதரவை வழங்கும் என அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ நேற்று ஜெருசலேமில் வைத்து இஸ்ரேலுக்கு உறுதியளித்த கையுடன் காசா பகுதியில் தீவிரமான குண்டுவீச்சுக்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. காசா எரிவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடும் அளவுக்கு இன்று அதிகாலை வரை காசா மீது கடும் குண்டுவீச்சுக்கள் நடத்தப்பட்டுள்ளன. ஏற்கனவே காசா முற்றுகைக்கு உள்ளாக்கப்பட்டு அங்கு பெரும் பட்டினிச்சா நிலவரங்கள் எழுந்த நிலையில் புதிய தாக்குதல்கள் பல பேரழிவுகளை அங்கு ஏற்படுத்தியுள்ளன. புதிய தாக்குதல்களில் பலியானவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது.
பலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் நோக்கில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியன்று ஐக்கிய நாடுகள் சபையில் பிரான்சும் சவுதி அரேபியாவும் இணைந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு முன்னதாக இஸ்ரேலுக்குரிய இறுக்கமான அமெரிக்க ஆதரவை நேற்று மார்க்கோ ரூபியோ ஜெருசலேமில் வைத்து வெளிப்படுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வெனிசுலாவில் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு சதியை செய்யும் வகையில் அமெரிக்க நகர்வுகள் இருப்பதை அதன் போக்குகள் வெளிப்படுத்தியுள்ளன. அந்த வகையில் மீண்டும் ஒரு போதைப் பொருள் கடத்தல் படகு என கூறப்படும் ஒரு படகை அமெரிக்கா அழித்து அதில் பயணித்த மூன்று பேரை கொன்றுள்ளது. நேற்று நடந்த இந்த தாக்குதல் குறித்த காணொலியை அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் சமூக ஊடகங்களுக்கு வெளியிட்டார். அமெரிக்காவுக்கு செல்லும் வழியில் சர்வதேச கடற்பகுதியில் இந்த போதைப் பொருள் கப்பல் இடைமறிக்கப்பட்டு அமெரிக்க இராணுவத்தால் அழிக்கப்பட்டதாக ட்ரம்ப் கூறுகிறார். அண்மையில் தெற்கு கரிபியனுக்கு போர்க்கப்பல்களை அனுப்பிய அமெரிக்கா கடந்த சில நாட்களுக்கு முன்னரும் இதே போன்ற ஒரு கப்பலை வெனிசுலா கரையில் அழித்திருந்தது. வெனிசுலா அரசு தலைவர் Nicolas Maduro Cartel of the Sun என்ற போதைப் பொருள் கும்பலை இயக்குவதாக அமெரிக்கா தொடர்ந்தும் குற்றம் சாட்டி வருகின்றது. ஆனால் வெனிசுலா அரசு தலைவர் நிக்கோலஸ் மதுரோ இதனை மறுத்து வருகின்றார். அமெரிக்கா தன்னை பதவியில் இருந்து அகற்ற ஏகாதிபத்திய சதி நடவடிக்கையை எடுப்பதால் தான் இவ்வாறான தாக்குதல்கள் எல்லாம் வருவதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அத்துடன் வெனிசுலா மக்கள் ஆயுதம் தாங்க தயாராக இருக்க வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இது அமெரிக்கா விரைவில் வெனிசுலா மீது ஒரு தாக்குதலை தொடுக்கும் என்ற செய்திகளையும் ஆதாரப்படுத்துகின்றது. இறுதியாக பிரித்தானிய நிலவரங்களை கொண்டால் பிரித்தானியாவில் அதிதீவிர வலதுசாரிகள் நடத்திய பல்லாயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்ற, குறிப்பாக ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேர் பங்கேற்ற பேரணி பெரும் அதிர்வுகளையும் அரசியல் விவாதங்களையும் ஏற்படுத்தியுள்ள பின்னணியில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டெனி குரூர் நைஜல் ஃபராஜின் ரிஃபார்ம் யூகே எனப்படும் அதிதீவிர வலதுசாரி சீர்திருத்த பிரித்தானிய கட்சிக்கு தாவி இருக்கின்றார். பிரித்தானியாவில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் கதை முடிந்துவிட்டதாக குறிப்பிட்ட அவர் நைஜல் ஃபராஜ் பிரித்தானியாவின் அடுத்த பிரதமராக வருவார் என்ற நம்பிக்கையையும் வெளியிட்டுள்ளார். அவரது விலகல் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைமைக்கும் குறிப்பாக தலைவர் கெமி பெனோடோக்குக்கும் ஒரு அடியாக வந்துள்ளது. நைஜல் ஃபராஜின் கட்சி தற்போது கன்சர்வேட்டிவ் கட்சியாக மாறி வருவதாக கன்சர்வேட்டிவ் கட்சியின் அரசியல் எதிராளிகளான தொழிற்கட்சி மற்றும் லிப்டெம் ஆகிய கட்சிகள் விமர்சனங்களை தொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சின் விடயங்கள். தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.